இவ்வளோ நாளாக பூரிக்கு சன்னா மசாலான்னு எதையாவது செஞ்சு ஏமாந்து போயிருந்தீங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்காக தான். அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது கூட வெங்காயம், பூண்டு, இஞ்சி, முந்திரி, காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் கெட்டியான தயிர் போட்டு இந்த பொடி எல்லாத்தையும் அது கூட சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி தாராளமாக எண்ணெய் ஊற்றி அது கூட பட்டர் போட்டு உள்ளேயே கொஞ்சம் ஹோல் ஸ்பைசஸையும் போட்டுக்கோங்க. நம்மளோட வெங்காய மசாலா, தயிர் மசாலா, வேக வச்ச சன்னாவை அரைச்ச மசாலா, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. மசாலா கெட்டியாக ஆரம்பிச்சதும் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. வேக வச்ச சன்னாவையும் இது கூட போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அடுத்ததா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரை எண்ணெயில போட்டு எடுத்து இதுல ஊத்தி நல்லா கலக்கி விட்டுட்டு கடைசியா கசூரி மேத்தி இருந்தா கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீமையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஒரு மைதா மாவு பூரி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்ப தெரியும் எது ஒரிஜினல் சன்னா மசாலான்னு.